உப்பு நீரில் உங்கள் பெயரை வைத்து அதன் மூலம் ஏற்படும் அற்புதமான மாற்றங்களை நீங்கள் எப்போதாவது அனுபவித்திருக்கிறீர்களா? இந்த வீடியோவில் ஜப்பானிய ஆன்மீக பாரம்பரியத்தின் அடிப்படையிலான இந்த பயிற்சி உங்கள் வாழ்க்கையை எதிர்பாராத விதமாக மாற்றக்கூடிய விதத்தை நாம் ஆராய்வோம். வீட்டில் எளிதாக செய்யக்கூடிய ஒரு சிறிய சடங்கின் மூலம் அதிக அமைதி, செழிப்பு, பணம் மற்றும் நீங்கள் விரும்பும் நல்லிணக்கத்தை ஈர்க்க முடியும் என்பதை கற்பனை செய்து பாருங்கள். இந்த பயிற்சி எவ்வாறு புதிய வாய்ப்புகளை திறக்க முடியும் மற்றும் நீங்கள் உண்மையில் விரும்புவதற்கான பாதையை வகுக்க முடியும் என்பதை இங்கே கண்டறிவீர்கள். உங்கள் தற்போதைய சவால்களுக்கு தீர்வுகளை தேடுகிறீர்களா? மேலும் சமநிலையான மற்றும் வளமான வாழ்க்கையை வாழ ஆசைப்படுகிறீர்களா? அப்படியெனில் இந்த பழமையான ஜப்பானிய கற்பித்தல்களின் பின்னால் உள்ள ரகசியங்களை ஆழமாக ஆராய்ந்து அதை எவ்வாறு பயனுள்ள முறையில் பயன்படுத்துவது என்பதை நாங்கள் வெளிப்படுத்தப் போவதால் தொடர்ந்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஏதோ தடையாக இருப்பதாக உணர்கிறீர்களா? புதிதாக எதையாவது முயற்சிக்க விரும்புகிறீர்களா? நீங்கள் விரும்புவதை ஈர்க்க வரவேற்கிறோம். நாம் ஒன்றாக கற்றுக்கொள்வோம். உப்பு நீரின் சக்தியை பயன்படுத்தி பிரபஞ்சத்துடன் நம்மை இணக்கப்படுத்தி நமது உண்மையான விருப்பங்களை எவ்வாறு நனவாக்குவது என்பதை அறிவோம். இந்த பயிற்சி உங்கள் இலக்குகளை அடைய நீங்கள் தேவைப்படும் சரியான விஷயமாக இருக்கலாம். நாம் தொடங்குவதற்கு முன் தயவுசெய்து இந்த வீடியோவை லைக் செய்து சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதனால் இது போன்ற மேலும் மாற்றும் உள்ளடக்கங்களை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். மேலும் மேலும் நேர்மறையான எரிசக்தியை ஈர்க்க கருத்து பகுதியில் நான் நல்ல அதிர்வுகளை பெற தயாராக இருக்கிறேன் என்று குறிப்பிடவும். சடங்கின் அறிமுகம். உப்பு நீரில் பெயர் வைக்கும் சடங்கு என்பது ஜப்பானிய பாரம்பரியம் உட்பட பல்வேறு மரபுகளில் ஆழமாக வேரூன்றியுள்ள ஒரு ஆன்மீக பயிற்சியாகும். இங்கு தூய்மைப்படுத்துதல் மற்றும் சக்தி மறுசீரமைப்பு ஆன்மீக பயணத்திற்கு அத்தியாவசியமானதாக கருதப்படுகிறது. இயற்கையின் ஐந்து மூலக்கூறுகளில் ஒன்றான நீருக்கு சக்தி தகவல்களை சேமித்து பரிமாற்றம் செய்யும் திறன் உள்ளது. அதே வேளையில் உப்பு அதன் தூய்மைப்படுத்தும் மற்றும் சுத்திகரிக்கும் பண்புகளுக்கு பெயர் பெற்றது என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த சடங்கு அமைந்துள்ளது. ஜப்பானிய பாரம்பரியத்தில் நீர் மிசு என்பது மனதின் தெளிவு, தூய்மை மற்றும் ஓட்டத்தின் குறியீடாகும். இது வாழ்க்கையின் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப தகவமைத்துக் கொள்ளும் திறனை குறிக்கிறது. சடங்கின் பலன்கள். உப்பு நீர் சடங்கு என்பது வெறும் வழக்கம் அல்லது மூடநம்பிக்கைக்கு அப்பாற்பட்டது. இது நோக்கம், கவனம் மற்றும் மாற்றம் பற்றிய உளவியல் மற்றும் ஆன்மீக கருத்துக்களுடன் ஆழமாக இணைக்கப்பட்டுள்ளது.
ஜப்பானிய தியானத்தில் மனம் மற்றும் ஆன்மாவை ஒருங்கிணைக்கும் ஒரு கருவியாக இந்த சடங்கு செயல்படுகிறது. தனிப்பட்ட மற்றும் ஆன்மீக முன்னேற்றத்தை தடுக்கும் எதிர்மறை சிந்தனை முறைகளை நீக்க பயிற்சியாளர்களுக்கு இது உதவுகிறது. உங்கள் பெயரை உப்பு நீரில் வைக்கும்போது உங்களுக்கு இனி பயனளிக்காதவற்றை விட்டுவிட, புதியவற்றிற்கு இடமளிக்க மற்றும் உயர்ந்த அதிர்வுடன் இணைய உங்கள் விருப்பத்தை பிரபஞ்சத்திற்கு அறிவிக்கிறீர்கள். இந்த செயல் தனிநபர்களின் எண்ணங்கள், உணர்வுகள் மற்றும் இறுதியில் அவர்களின் யதார்த்தத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த மன மாற்றத்தை தொடங்கலாம். தியானம் மற்றும் கற்பனை. ஜப்பானிய மரபில் முஷின் கற்பனை தியானம் என அழைக்கப்படும் இந்த செயல்முறை மூலம் நாம் நமது சொந்த யதார்த்தத்திற்கு பொறுப்பு என்றும் நமது மனம், நோக்கங்கள் மற்றும் அதிர்வுகளை மாற்றுவதன் மூலம் நம்மைச் சுற்றியுள்ள உலகையும் மாற்றுகிறோம் என நம்பப்படுகிறது. தயார்படுத்துதல். உப்பு நீரில் பெயர் வைக்கும் சடங்கை தொடங்குவதற்கு முன் சரியான தயாரிப்பு சடங்கின் செயலுக்கு இணையான முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை உணர்வது முக்கியம். ஜப்பானிய ஆன்மீக பயிற்சிகளில் தயாரிப்பு சடங்குடன் ஆழமாக இணைவதற்கு தேவையான மனநிலையை உருவாக்குகிறது. முதலில் உங்களுக்கு கண்ணாடி அல்லது மண்பாண்டம் தேவைப்படும். நாம் தூய்மைப்படுத்த மற்றும் ஈர்க்க நோக்கம் கொண்ட சக்திகளில் இவை குறுக்கிடாததால் பிளாஸ்டிக் அல்லது உலோகப் பொருட்களை விட இவை விரும்பத்தக்கவை. தெளிவான பாத்திரத்தை தேர்வு செய்வது நோக்கங்களின் தெளிவு மற்றும் வெளிப்படைத்தன்மையின் குறியீடாக உள்ளது. இது தூய்மைப்படுத்தும் செயல்முறையை நீங்கள் காண அனுமதிக்கிறது. தூய நீர். இரண்டாவது முக்கியமான பொருள் தூய நீர். இது வடிகட்டப்பட்ட அல்லது கனிம நீராக இருக்கலாம், ஆனால் மிக முக்கியமான காரணி என்னவென்றால் அது சுத்தமாக இருக்க வேண்டும். ஜப்பானிய கலாச்சாரத்தில் நீர் மிசு மிகவும் சக்தி வாய்ந்த மூலக்கூறுகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. சடங்கின் போது நீரை தயாரிக்கும் போது அமைதியான, கவனம் செலுத்திய மற்றும் நேர்மறையான மனநிலையை பராமரிப்பது அவசியம். நீங்கள் என்ன சாதிக்க விரும்புகிறீர்கள் என்பதை தெளிவாக கற்பனை செய்யுங்கள். உப்பு. அடுத்த அத்தியாவசிய பொருள் உப்பு, முக்கியமாக கடல் உப்பு அல்லது பருமனான உப்பு. ஜப்பானிய மரபில் உப்பு ஷியோ என்று அழைக்கப்படுகிறது. இது தூய்மைப்படுத்தும் மற்றும் சக்தி பாதுகாப்பு பண்புகளுக்கு பெயர் பெற்றது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஷிண்டோ கோயில்களில் உப்பு தூய்மைப்படுத்தும் சடங்குகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. எதிர்மறையை நடுநிலைப்படுத்த மற்றும் விரும்பத்தகாத சக்திகளுக்கு எதிராக தடைகளை உருவாக்க உப்பு பயன்படுத்தப்படுகிறது. அமைதியான நேரத்தை தேர்ந்தெடுத்தல். சடங்கின் முதல் படி ஒரு அமைதியான தருணத்தை தேர்ந்தெடுப்பதாகும். ஜப்பானிய தியான மரபில் இதை செய்ஷின் என்று அழைக்கிறார்கள். நீங்கள் முழுமையாக இருக்கவும் கவனம் செலுத்தவும் முடியும் ஒரு நேரம். சூழல் அமைதியாகவும் மௌனமாகவும் இருக்க வேண்டும். தொடங்குவதற்கு முன் அனைத்து கவலைகள் அல்லது சிதறடிக்கும் எண்ணங்களிலிருந்து உங்கள் மனதை விடுவிப்பது முக்கியம். கோக்கியு அல்லது சுவாச பயிற்சிகள் மூலம் உங்கள் மனதையும் உடலையும் மையப்படுத்துங்கள். ஆழ்ந்த மூச்சுகளை எடுங்கள்.
நாளின் நீங்கள் உங்களுடன் மிகவும் இணைந்திருப்பதாக உணரும் நேரத்தில் சடங்கை செய்ய பரிந்துரைக்கப்படுகிறது. சிலருக்கு இது சாகே என அழைக்கப்படும் காலை நேரமாக இருக்கலாம், அப்போது மனம் புத்துணர்ச்சியாக இருக்கும். மற்றவர்களுக்கு இது சூழல் அமைதியாக இருக்கும் இரவு நேரமாக இருக்கலாம், இதையோரு நோஷிசிகேசா என்கிறார்கள். உங்கள் பெயரை எழுதுதல். சூழல் மற்றும் நேரத்தை நிர்ணயித்த பிறகு காகிதத்தில் உங்கள் பெயரை எழுதுவதன் மூலம் சடங்கை தொடங்குங்கள். ஜப்பானிய மரபில் பெயர் எழுதுவது ஷோடோ அல்லது கேலிகிராஃபி போன்ற தியான கலையாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு எழுத்திலும் உங்கள் சக்தியும் நோக்கமும் உள்ளடங்கியுள்ளது. பெயர் எழுதுவது நோக்கத்தை உருவாக்கும் செயலாகும். உங்கள் பெயருடன் அக அமைதி, நிதி செழிப்பு அல்லது உணர்ச்சி குணமாதல் போன்ற நீங்கள் உருவாக்க விரும்பும் குறிப்பிட்ட உறுதிமொழி அல்லது விருப்பத்தை எழுதுங்கள். எழுதுதல் மெதுவாகவும் விழிப்புணர்வுடனும் செய்யப்பட வேண்டும். பிரபஞ்சத்தில் ஒரு விதையை நடுவது போல ஒவ்வொரு வார்த்தையிலும் கவனம் செலுத்துங்கள். இந்த கவனம் பயிற்சியின் சக்தியை வழிநடத்த அவசியம். கற்பனை திறன் முஷின். அடுத்தபடி உப்பு நீர் கொண்ட தயாரிக்கப்பட்ட பாத்திரத்தை எடுத்து உங்கள் பெயர் மற்றும் விருப்பங்கள் எழுதப்பட்ட காகிதத்தை கையில் எடுத்து நீரில் போடுவதற்கு முன் கண்களை மூடி ஒரு சிறிய தியானம் செய்வது. ஜப்பானிய தியான மரபில் இது முஷின் என்று அழைக்கப்படுகிறது, ஒரு கற்பனை தியானம். நீரை ஒரு தூய சக்தி வாய்க்காலாக கற்பனை செய்யுங்கள். இது உங்கள் விருப்பங்களை பெற மற்றும் பெருக்க தயாராக உள்ளது. ஆழமாக சுவாசித்து வெளியிடுங்கள். உங்களுக்குள்ளும் காகிதத்தைச் சுற்றியும் சக்தி பாய்வதை உணருங்கள். நீங்கள் தயாராக உணரும்போது மெதுவாக காகிதத்தை உப்பு நீரில் போடுங்கள். எதிர்மறை சக்திகள் கரைவதையும் உங்கள் விருப்பங்கள் பிரபஞ்சத்தை நோக்கி செல்வதையும் கற்பனை செய்யுங்கள். ஜப்பானிய தியானத்தில் இந்த செயல்முறை சாசன் என்று அழைக்கப்படுகிறது, ஒரு அமைதியான விழிப்புணர்வு நிலை. காகிதத்தை நீரில் போடும்போது ஆன்மீக இணைப்பு மற்றும் கவனத்தை பராமரிப்பது முக்கியம். உப்பு நீரால் காகிதம் மெதுவாக உறிஞ்சப்படுவதை கவனியுங்கள். இது ஆழ்ந்த சுய பரிசோதனை மற்றும் மௌனத்தின் தருணம். காகிதம் இப்போது உங்கள் நோக்கங்களை சுமந்து நீரால் தூய்மைப்படுத்தப்பட்டு பலப்படுத்தப்படுகிறது. உங்கள் விருப்பங்கள் நீரால் உறிஞ்சப்பட்டு நேர்மறை சக்தி அலைகளாக பிரபஞ்சத்திற்கு பரவுவதை கற்பனை செய்யுங்கள். தேவைப்பட்டால் நான் பிரபஞ்சத்தின் அனைத்து ஆசீர்வாதங்களையும் பெற திறந்தும் தயாராகவும் இருக்கிறேன் போன்ற உறுதிமொழி அல்லது மந்திரத்தை உரக்க அல்லது மனதில் மீண்டும் மீண்டும் கூறலாம். இந்த மீண்டும் கூறுதல் உருவாக்கத்திற்கு உதவும் தொடர்ச்சியான அதிர்வை உருவாக்குகிறது. சில நிமிடங்கள் தியானம் மற்றும் கற்பனை செய்த பிறகு நீர் மற்றும் காகிதம் கொண்ட பாத்திரத்தை குறைந்தது இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு ஒரு அமைதியான இடத்தில் வைக்கவும்.
ஜப்பானிய மரபில் இந்த காலம் மெய்ச்சி அல்லது காத்திருக்கும் காலம் என்று அழைக்கப்படுகிறது. பொறுமை மற்றும் விடுதலை. ஜப்பானிய தியானத்தில் முஷின் பற்றற்ற மனம் மற்றும் மூஜோ நிலையாமை ஆகிய கருத்துக்கள் மிக முக்கியமானவை. பயிற்சியாளர் செயல்முறையை நம்ப வேண்டும் மற்றும் முடிவுகளில் அதிக ஈடுபாடு கொள்ளக்கூடாது. காகிதம் நீரில் கரையத் தொடங்கும். இது உங்கள் விருப்பங்களை பிரபஞ்சத்திற்கு அர்ப்பணிப்பதன் குறியீடு. நீங்கள் கேட்பது இப்போது உலகளாவிய ஓட்டத்தின் கைகளில் உள்ளது என்ற நம்பிக்கையுடன் விட்டுவிடுவதற்கான ஒரு வழி இது. மாற்றத்தின் அறிகுறிகள். உப்பு நீர் சடங்கை செய்த பிறகு உங்கள் வாழ்க்கையில் என்ன அறிகுறிகள் தோன்றலாம் மற்றும் அவற்றை எவ்வாறு விளக்குவது என்பதை பற்றி சிந்திப்பது இயல்பானது. ஜப்பானிய தத்துவத்தில் இதை கிசுகி அல்லது விழிப்புணர்வு உள்ளுணர்வு என்று அழைக்கிறார்கள். முதல் அறிகுறிகள் நுட்பமானவையாக இருக்கலாம்: அமைதி அல்லது இலகுவான உணர்வு, மிக தெளிவான கனவுகள் அல்லது சவாலான சூழ்நிலை பற்றிய திடீர் உள்ளுணர்வு. இந்த சிறிய அறிகுறிகள் சக்திகள் நகரத் தொடங்கியுள்ளதையும் உங்கள் வாழ்க்கையில் மறுசீரமைப்பு தொடங்கியுள்ளதையும் குறிக்கின்றன. கான்ஷோ அல்லது பிரதிபலிக்கும் அவதானிப்பு ஜப்பானிய மரபின் ஒரு முக்கிய அம்சமாகும். சடங்குக்குப் பிறகு மக்கள், வாய்ப்புகள் அல்லது சூழ்நிலைகள் எதிர்பாராத விதமாக இணைந்து புதிய சாத்தியங்களுக்கான பாதையை வகுக்கத் தொடங்குவதை நீங்கள் கவனிக்கலாம். இது ஒரு முக்கியமான வாய்ப்புக்கான திடீர் சந்திப்பாக இருக்கலாம், பழைய பிரச்சனைக்கான படைப்பாற்றல் மிக்க தீர்வு, அல்லது உங்கள் தனிப்பட்ட உறவுகளில் புதுப்பித்தல் உணர்வாக இருக்கலாம். இந்த மாற்றங்கள் தற்செயலானவை அல்ல, மாறாக சடங்கின் மூலம் நீங்கள் இயக்கிய சக்தியின் பிரதிபலிப்புகள். எனினும் சடங்குக்கு உடனடியாக பிறகு ஏற்படும் அனைத்து மாற்றங்களும் நேர்மறையானதாக தோன்றாமல் இருக்கலாம் என்பதை அறிவது முக்கியம். சில நேரங்களில் தூய்மைப்படுத்தும் செயல்முறை உண்மையான ஆசீர்வாதங்கள் வருவதற்கு முன் எதிர்கொள்ள வேண்டிய சிக்கல்கள் அல்லது உணர்வுகளை மேற்பரப்பிற்கு கொண்டு வரலாம். ஜப்பானிய மரபில் இதை கென்ஷோ ஆழ்ந்த உள்ளுணர்வின் தருணம் என்று அழைக்கிறார்கள். தொடர் பராமரிப்பு. சடங்குக்குப் பிறகு சவால்களை எதிர்கொள்கிறீர்கள் என்றால் அவற்றை ஏற்றுக்கொள்ளுதல், பொறுமை மற்றும் சுய பிரதிபலிப்பு ஆகியவற்றை பயிற்சி செய்வதற்கான வாய்ப்புகளாக கருதுங்கள். ஜப்பானிய தத்துவத்தில் சவால்களை கோன் என பார்க்கிறார்கள், நமது புரிதலை ஆழப்படுத்தும் சூழ்நிலைகள். சடங்கின் தாக்கத்தை முழுமையாக புரிந்து கொள்ள சுய பிரதிபலிப்பு அவசியம். ஜப்பானிய மரபில் இதை ஹன்சை என்கிறார்கள், ஆழ்ந்த சுய ஆய்வின் செயல்முறை. தினசரி பயிற்சி. உங்கள் தொடர்ச்சியான ஆன்மீக பயிற்சியின் ஒரு பகுதியாக இந்த சடங்கை மீண்டும் செய்வதை கருத்தில் கொள்வது முக்கியம்.
ஜப்பானிய தியானத்தில் வழக்கமான பயிற்சியை கெய்கோ என்கிறார்கள். அமைதியான மனம் மற்றும் சீரமைக்கப்பட்ட ஆன்மாவை வளர்க்கும் ஒரு தொடர் பயிற்சி. ஆரம்ப சடங்குக்குப் பிறகு நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள் என்பதை பொறுத்து உங்கள் நோக்கங்களை வலுப்படுத்தவும் நேர்மறையான சக்தி ஓட்டத்தை பராமரிக்கவும் வாரந்தோறும் அல்லது மாதந்தோறும் சடங்கை மீண்டும் செய்வது பயனுள்ளதாக இருக்கலாம். நன்றியுணர்வு. எந்தவொரு ஆன்மீக பயிற்சியிலும் நன்றியுணர்வு முக்கிய பங்கு வகிக்கிறது. ஜப்பானிய மரபில் இதை கன்ஷா என்கிறார்கள். மாற்றத்தின் செயல்முறைக்காக பிரபஞ்சத்திற்கு, சக்திகளுக்கு மற்றும் உங்களுக்கு நன்றி தெரிவிப்பது அதிர்வை உயர்வாக வைத்திருக்கவும் மேலும் நேர்மறையான விஷயங்களை ஏற்கவும் அவசியம். நன்றியுணர்வு சக்தியின் பரஸ்பர தன்மையின் சுழற்சியை உருவாக்குகிறது. நன்றி தெரிவிப்பதன் மூலம் நீங்கள் உண்மையில் உங்கள் விருப்பங்களின் அதிர்வெண்ணை உயர்த்துகிறீர்கள் மற்றும் மேலும் பெற தயாராகிறீர்கள். ஒரு பயனுள்ள உத்தி என்னவென்றால் ஒரு நன்றி நாட்குறிப்பை உருவாக்குவது. அதில் நீங்கள் தினமும் நன்றியுள்ளவராக இருக்கும் மூன்று விஷயங்களை எழுதுங்கள். இந்த எளிய பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் ஏற்கனவே இருக்கும் ஆசீர்வாதங்களில் கவனம் செலுத்தவும் மேலும் ஆசீர்வாதங்களை ஈர்க்கவும் உதவக்கூடும். முடிவுரை. இந்த வீடியோ உங்கள் ஆன்மீக பயணத்தில் தெளிவையும் ஊக்கத்தையும் கொண்டு வந்திருந்தால் உங்கள் அதிர்வை பெருக்கும் மேலும் உள்ளடக்கத்தை பின்பற்ற சேனலை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மேலும் கருத்துகளில் நான் எனது சக்தியை நேர்மறையாக வைத்திருக்கிறேன், பிரபஞ்சத்தின் ஆசீர்வாதங்களுக்கு என் இதயம் திறந்திருக்கிறது என்று எழுதுங்கள். இந்த பயிற்சி உங்கள் நோக்கத்தை வலுப்படுத்தவும் உங்கள் வாழ்க்கையில் மேலும் நல்ல அதிர்வுகளை ஏற்கவும் உதவும். அடுத்த முறை சந்திப்போம்.